வணக்கம். தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வியல் மேம்பாட்டிற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய ஆணைக்கிணங்க பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒன்று தமிழ்நாடு உரிமைகள் திட்டம். இந்த திட்டம் உலக வங்கி நிதியுடன் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் நோக்கம் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே அரசின் நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதுதான். இந்த திட்டத்தில் சமூக சேவை வழங்கும் நிறுவனங்கள் மூலமாக முன்கள பணியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு களத்தில் ஈடுபடவிருக்கிறார்கள். முன்கள பணியாளர்கள் மூலம் இந்த ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி தொடங்குகிற இந்த கணக்கெடுப்பு பணி வருகிற செப்டம்பர் மாத இறுதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லந்தோறும் சென்று அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகள் விவரங்கள் அடங்கிய சமூக தரவு தளம் உருவாக்கப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் முன்கள பணியாளர்கள் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லந்தோறும் சென்று அனைத்து மாற்றுத்திறனாளிகள் குறித்த விவரங்களை சேகரிப்பார்கள். எனவே மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பாக இத்தகைய கணக்கெடுப்பிற்கு இல்லந்தோறும் வரவிருக்கிற முன்கள பணியாளர்களுக்கு பொதுமக்கள் அனைவரும் தகுந்த ஒத்துழைப்பை நல்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இத்தகைய கணக்கெடுப்பின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வில் ஒளியேற்ற உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் மீண்டும் ஒரு முறை விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.